கொண்டு வந்து நம்முடைய சிவாச்சாரிய பெருமக்கள் இதோ புனித நீர் கொண்டு அற்புதமாக அந்த புனித நீர் இங்கே வெகு சிறப்பாக அந்த கிரீடத்தின் மீது தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமைக்குரிய பெருமக்களே, இந்த அற்புதமான பட்டாபிஷேகத்திலே பெண்மையை போற்றுகின்ற உன்னதமான நிகழ்விலே பெருந்தே நிறைக்கும் நரைக்கூந்தல் பிடியே வருக, முழுஞான பெருக்கே வருக, பிறைமவிழி பெம்மான் முக்கள் சுடற்கிடுநல் விருந்தே வருக, மும் முதற்கும் வித்தே வருக, வித்தின்றி விளைக்கும் பரமானந்தத்தின் விளைவே வருக, பல மறையின் குறுந்தே வருக. சிறப்பாக அந்த கிரீடத்தின் மீது தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமைக்குரிய பெருமக்களே, இந்த அற்புதமான பட்டாபிஷேகத்திலே பெண்மையை போற்றுகின்ற உன்னதமான நிகழ்விலே பெருந்தே நிறைக்கும் நரைக்கூந்தல் பிடியே வருக, முழுஞான பெருக்கே வருக, பிறைமவிழி பெம்மான் முக்கள் சுடற்கிடுநல் விருந்தே வருக, மும்முதற்கும் வித்தே வருக, வித்தின்றி விளைக்கும் பரமானந்தத்தின் விளைவே வருக, பல மறையின் குறுந்தே வருக. இதோ இந்த மீனாட்சி அம்மனுடைய அலங்கரிக்க இருக்கின்ற அற்புதமான இடத்திற்கு இங்கே தெளித்திருக்கக்கூடிய உணத்தை நாம் நின்று மக்களே வெகு சிறப்பாக வெகு நேர்த்தியாக ஆளாள சுந்தரியாக கல்யாண சுந்தரியாக கடம்பவன சுந்தரியாக பொற்பாதங்களை வணங்குகின்ற பெருமாட்டியாக இதோ புனித நீர் கொண்டு அற்புதமாக அந்த கிரீடத்திற்கு அபிஷேகத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்தை நம்முடைய கண்களுக்கு விருந்தாக நம்முடைய தொலைக்காட்சி நிலையத்தார் பெருமையோடு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தீர்த்தத்தையும் கொண்டு வந்து வெகு சிறப்பாக நன்னீராட்டு என்று சொல்லப்படுகின்ற அந்த அளவிலே இதோ அந்த கிரீடத்திற்கு அற்புதமாக நன்னீராட்டு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மண்ணும் மங்களம் என்று சொல்லப்படுகின்ற முடிசூட்டு விழாவிலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீனாட்சி ஆலால சுந்தரி கல்யாண சுந்தரி எல்லோர் உள்ளங்களையும் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய கடம்பவன சுந்தரி கடம்பவன மயிலாக அங்கையற்க நம்மையாக ஆலவாய்க்கு அரசியாக கூடல் கலாப குயிலாக அனைத்து உயிர்களையும் காத்து ரட்சிக்கிற தயாபரியாக அங்கையர்கண்ணி அம்மையாக இருக்கக்கூடிய அற்புதமான இந்த கிரீடத்திற்கு இப்பொழுது சந்தன பொட்டு வைத்து குங்குமம் இடுகின்ற அந்த பணியை சிவாச்சாரியார் அற்புதமாக நிகழ்ச்சி பட்டர் அந்த அற்புதமான கிரீடு தாங்கியிருக்கக்கூடிய தன்மையிலே நன்னீராட்டு முடிந்து தர்பை கொண்டு அற்புதமாக அன்னையினுடைய திருமுடியை அலங்கரிக்க இருக்கின்ற உன்னதமான மிக நேர்த்தியான சகல பரிவாரங்களோடு அந்த சராசரி மலையத்துவஜன் பெற்ற பெருவாழ்வாக பாண்டியனுக்கும் காஞ்சன மாலைக்கும் பிறந்து பெண்ணியாக மன்னரசியாக விண்ணரசியாக முதல் பெண்ணரசியாக தேவியாக, மதுராபுரி தலைவியாக, முதல் பெண்ணரசி, முதல் மாதரசியாக அண்ட சராசரங்களை எல்லாம் தன் வசப்படுத்தி இருக்கக்கூடிய ஆலால சுந்தரி, கடம்பவன சுந்தரி, கல்யாண சுந்தரி அற்புதமாக முடிசூட்டுகின்ற அந்த நிகழ்வை கண்டவர்களுக்கு சகல சௌபாக்கிய அடியேனை 9 ஆண்டு முதல் மாதரசியாக அண்ட சராசரங்களை எல்லாம் தன் வசப்படுத்தி இருக்கக்கூடிய ஆலால சுந்தரி, கடம்பவன சுந்தரி, கல்யாண சுந்தரி அற்புதமாக முடிசூட்டுகின்ற அந்த நிகழ்வை கண்டவர்களுக்கு சகல சௌபாக்கிய அடியேனை 9 ஆண்டுகளாக இந்த பட்டாபிஷேகத்தை அங்கீகரிக்கின்ற தயாபரியினுடைய திருமுடியை அலங்கரிக்கிற இதோ கிரீடத்தை சிவாச்சாரிய பெருமக்கள் அற்புதமாக அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகியாக சியாமளையாக கௌமாரியாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சராசரிக்கு அற்புதமாக இதோ கிரீடத்தை சாற்றி இருக்கக்கூடிய உன்னதமான அற்புதமான நிகழ்வை பார்த்து பரவசப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். மலர் தூவி 30 முக்கோடி எழுந்தருளி இருக்கக்கூடிய உன்னதமான தருணத்திலே அண்ட சராசரங்களை தகர்ந்தாடுகின்ற சியாமளை கௌமாரி வைஷ்ணவி மாதர்குல திலகமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அன்னைக்கு கட்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உன்னதமான திருக்காட்சியை தான் தொலைக்காட்சி வழியாக பச்சை பெருமையோடு சாத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கும் பசுமை, எதுவும் பசுமை, வளமை கூட்டுகிற விதமாக அன்னை ஆட்சி தொடங்கி இருக்கிறது. இதோ அற்புதமாக பாண்டியனின் அடையாள வேப்பம்பூ மாலை. ஒவ்வொரு அரசருக்கும் ஒவ்வொரு மாலை அணிவிக்கப்படுவது வழக்கம் என்கிற அடிப்படையிலே இதோ பாண்டிமாதேவி மதுராபுரி தலைவி அங்கே அற்புதமாக முடிசூட்டப்பட்டிருக்கிறார். பெருமக்களே, நகரத்திலே முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். விண்ணில் இருக்கிற தேவர்களும் மண்ணில் இருக்கின்ற உயிர்களும் அற்புதமாக இதோ மகிழம்பூ மாலையை தொடர்ந்து வேப்பம்பூ மாலை அங்கே சாற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணத்திலே இப்பொழுது செங்கோல் திருமலை மன்னர் வழங்கிய அந்த அற்புதமான செங்கோலை அன்னையின் திருக்கரத்திலே கொடுத்து அதன் பின்பாக ஆலயத்தினுடைய அறங்காவலர் குழு தலைவர் அவர்களிடத்திலே வழங்கப்பட இருக்கின்ற உன்னதமான தருணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெருமைக்குரிய பெருமளே, ஆலய இணை ஆணையர் பெருமக்களாம் அவர்களும் ஆணையத்தினுடைய துணை ஆணையர், உதவி ஆணையர் போற்றுதலுக்குரிய பெருமைக்குரிய எங்கே நாராயணன் அவர்களும் அங்கே பெருமைக்குரிய பொற்றாமரை கொண்டான் AR மருத்துவமனையினுடைய நிர்வாக இயக்குனர் டாக்டர் சீனிவாசன் அவர்களும், அங்கே அறங்காவலர் குழுவை சார்ந்த PKM Chellaiah அவர்களும், அறங்காவலர் குழு தலைவர் இதோ மங்கள வாத்தியங்கள் முழங்க செங்கோலை அற்புதமாக அன்னையின் திருக்கரங்களிலே சிவாச்சாரிய பெருமக்கள் சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான தருணம். பட்டத்து அரசியாக, பார்போற்றும் நாயகியாக, ஒப்பற்ற மாதர்குல திலகமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்னை மீனாட்சிக்கு அற்புதமாக பட்டாபிஷேகம். பாண்டிமாதேவிக்காக பாண்டியர் குலம் தலைக்க வந்த பெண்ணரசியாக, மண்ணரசியாக, விண்ணரசியாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ட சராசரங்களை எல்லாம் தன் கண் இமைக்காமல் பாதுகாக்கின்ற அங்கையர் கன்னி அம்மை, ஆளாள சுந்தரி, கல்யாண சுந்தரி, கடம்பவன சுந்தரி, அற்புதமாக அங்கே ஆலயத்தினுடைய அறங்காவலர் குழுவை சார்ந்த மீனா அன்புநிதி அவர்களும் அங்கே அந்த எழுத்தாணியையும் செங்கோலையும் தொட்டு கும்பிடுகிற அந்த நிகழ்வு இதோ நம்முடைய பெருமைக்குரிய மதுரை எம்பதியிலே மாதர்குல திலகமாக, மாதரசியாக, பெண் அரசியாக இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சியினுடைய கரங்களிலே இருந்து செங்கோலை பெறுவதற்காக அறங்காவலர் குழுவை சார்ந்த மிகச்சிறப்பாக ஆன்மீக பணியிலே தொடர்ந்து பாரம்பரியமாக பல்வேறு தலங்களுக்கு பல்வேறு சிறப்புகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான அருமைக்குரிய அறங்காவலர் குழு தலைவர் போற்றுதலுக்குரிய ருக்மணி பழனிவேல்ராஜன் அவர்கள் அற்புதமாக அன்னையின் கரங்களிலே இருந்து செங்கோலை பெற்று சுவாமி சன்னதி இரண்டாம் பிரகாரம் சுற்றி வந்து மீண்டும் அங்கே சகல விருதுகளோடு மீண்டும் அன்னையின் கரத்திலே சேர்ப்பிக்க இருக்கின்ற உன்னதமான தருணத்திலே பட்டத்து அரசிக்கு இப்பொழுது அங்கே திருஷ்டி கழித்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.